காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu கட்டிடக்கலை, ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். நல்லா இருக்கான்னு கேட்கணும், சவுண்ட் இருக்கான்னு தெரியல. ஏன்னா நெட்வொர்க் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரியல. லைவு எல்லாம் யார்கிட்ட சொல்கிறது? நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது? சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க, எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போக்ரா அப்படிங்கிற இடத்துல நேபாளத்தில் இருக்கேன். நாளைக்கு ஆக்சுவலாக நூற்றி ஆறாவது திவ்ய தேசமான அற்புதமான
காப்பி குடிச்சிங்களா?
என்ன?
அந்த
ஆ, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
நூற்றி ஆறாவதாவது
ம்ஹும்.
குடிச்சு வந்துடலாமா?
நீ குடிச்சிட்டு வாங்க.
திவ்ய தேசத்தை நாளை பார்க்க போகிறேன்.
நான் என் கூட போய் சாப்பிட்டு குடிச்சிட்டு வாங்க.
ரொம்ப சிறப்பான இடம்.
போயிட்டு வாங்க.
வாழ்க்கையில் நிறையா பார்க்கக்கூடிய இடங்கள்ல பார்க்கணும் நிச்சயமாக.
ம்.
இன்றைக்கி போக்ரா இருந்து கிளம்ப போகிறேன். அடுத்தது முக்திநாத். நாளைக்கு ஆக்சுவலாக முக்திநாத் ஆறாவது பெருமாளை பார்க்க போகிறேன். என் வாழ்க்கை ஆல்மோஸ்ட் நூற்றி ஆறையும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஒரு டயத்தில் பெருமாள் மேலே அலாதி பக்தன், பெரிய. நான் சிவன் கோயிலில் உள்ளே போக மாட்டேன். நான் என் வாழ்க்கையில் சிவன் அப்படியே வெளியே சொல்லிட்டு வந்துடுவேன். பெருமாள்னா வெறி பிடிச்சிட்டு பார்ப்பேன். ஆனால் Kailai K Gowinth னு வந்ததுக்கப்புறம் என்னமோ தெரில, பன்னெண்டு ஜோதிலிங்கமும் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து இடத்துல நிச்சயமாக திவ்ய தேசமும் பார்த்துட்டேன். அதே மாதிரி இப்போ பண்ணுவோம் அப்படின்னு. அது எவ்வளோ நேரத்தில் சார் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மிஸ் பண்ணேன். அந்த இடத்துல அந்த கோவில் பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கு. ஒம்பது ஐம்பது வரைக்கும் நாங்கள் அங்கே தான் பக்கத்தில் இருக்கோம். அந்த கோவில் போகலை. கோவில் ஒம்பது மணிக்கெலாம் சாத்திரம்னு நான் அசால்ட்டாக இருந்தேன். ஆக்சுவலாக மகாராஷ்டிராவில் ஒரு கோவில் இருக்குது, நிச்சயமாக அதுக்கு போகணும். அந்த ஒரு ஜோதிலிங்கம் பார்க்கணும், நிச்சயமாக பார்த்துருவேன். உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவோ வலி இருக்கும். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தனுக்கு பொண்டாட்டி பிரச்சனை, ஒருத்தனுக்கு புருஷன் பிரச்சனை, ஒருத்தனுக்கு கடன் பிரச்சனை, ஒருத்தன் தொழிலில் பிரச்சனை, ஒருத்தன் வியாபாரத்தில் பிரச்சனை, ஆளாளுக்கு பிரச்சனை, புது புது பிரச்சனை இருக்குது. ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் படும் பொழுது புதுமையான இடங்கள், அதாவது மலைகளை பார்க்கும் பொழுது, மரங்களை பார்க்கும் பொழுது, அருவிகளை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் உண்மை. நம்ம வந்து ஆக்சுவலாகவே வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம காற்று மண்டலத்தில் இருக்கோம். இப்போ நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எதுவும் படலன்னு நினைப்போம். ஆனால் நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கதிர்வீச்சுகள் உண்டு, நம்ம மேலே தாக்கும். நம்ம உடம்பை வந்து ரெண்டு தடவை குளிக்கணும் ஒரு நாளைக்கு.
அப்போ அந்த குளிக்கும் பொழுது நீருக்கு நீருக்குள்ளே போகிறோம். முதல்ல நம்ம முன்னோர்கள் போய் ஆற்றுல போய் டைவ் அடித்தாங்க, நல்லா ஆற்றுல போய் குளித்தாங்க. அப்போ நீர் விட்டு குளிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போது நீர் மண்டலத்துக்குள்ளே போகும் பொழுது நம்ம உடம்பு காற்று மண்டலத்தொட்டு நீர்மண்டலம் போனால் நீர்மண்டலம் போனால் ஃப்ரெஷ் ஆயிரும். நம்ம உடம்பு பயங்கர எனர்ஜிக்காக இருக்கும். இப்போ க நிறைய அலைவரிசை நம்ம மேலே பட்டு இருக்குது. அதாவது கண்ணடி கூடயும் இருக்கலாம். ஊரில் நினைப்பான், அவன் கையில் பாட்டு போயிட்டான் பாடுறா, ஓகே யாரோ ஜாலியாக போட்டான், அங்கே இங்கே பிரச்சனை தூக்கிட்டு அடிக்குது. இதான்.